அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. உண்மையிலே திருப்புகழ் பாடினா murugan வருவாரா? arunagirinathar பல வருடம் தவம் செஞ்சு ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தார். அவர் கூப்பிட்டா முருகப்பெருமான் வருவார், நம்ம கூப்பிட்டா murugan வருவாரா? நான் திருப்புகழ் பாடுறேன், ஆனால் ஒரு பலனும் கிடைக்க மாட்டேங்குதே. இப்படி பல பேருக்கு சந்தேகமும் கேள்வியும் இருக்குது. சரி, ஏன் முருகப்பெருமான் அருணகிரிநாதரை ஆட்கொண்டார்? ஏன் அவரை தவம் பண்ண சொன்னார்? பிறகு ஏன் திருப்புகழை arunagirinathar மூலமா இந்த உலகுக்கு கொடுத்தாரு? தவம் செஞ்ச அருணகிரிநாதரிடமிருந்து வரும் பாடல்கள் எல்லாம் வெறும் பாடலா இருக்காது. ஒவ்வொன்றும் மிகவும் சக்தி வாய்ந்த உயர்ந்த அதிர்வலைகளை கொண்ட மந்திரங்களாக தான் இருக்கும். அந்த பாடல்களை பிறர் பாடும்போது பாடலுக்கு உண்டான பலன் மட்டும் கிடைக்கிறதில்ல, அருணகிரிநாதரோட தவத்தின் பலனும் அதில் சேர்ந்து கிடைக்குது. தெளிவாக சொல்லணும்னா, இந்த கலியுக காலகட்டத்தில் முன்னாடி மாதிரி மக்கள் வருட கணக்கில் தவம் செஞ்சாதான் இறைவனை பார்க்க முடியும்னா, இறைநிலையை அடைய முடியும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் பெரிய பெரிய மகான்களும் ஞானிகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காலத்தில் இறைவனை அடையிறதுக்கான சுலபமான வழி இறைவனோட நாமத்தை சொல்கிறதும் அவரோட புகழை பாடுறது மட்டும்தான் சொல்கிறாங்க. நம்ம மேலே கருணை கொண்ட இறைவன் உயர்ந்த ஆத்மாக்களை பூமியில பிறக்க வச்சு நம்ம எல்லாருக்கும் சேர்த்து அவங்கள தவம் செய்ய வச்சு அந்த தவ சக்தியாலும் இறைவனின் அருளாலும் வரக்கூடிய சக்தி வாய்ந்த பாடல்களையும் மந்திரங்களையும் சொல்றது மூலமா நம்ம போன்ற சாதாரண நிலையில் இருக்க மனிதர்களும் உயர்ந்த நிலையை அடையக்கூடிய வழியை இறைவன் கருணை கொண்டு அருளி இருக்கான். அதனால தான் முருகப்பெருமான் நம்ம எல்லாருக்காகவும் அருணகிரிநாதரை பிறக்க வச்சார், அவரை தவம் செய்ய வச்சார். தவ ஆற்றல் நிறைந்த அவர் மூலமா திருப்புகழ் என்னும் உயர்ந்த ஆற்றல் மிக்க மகா மந்திரம் வெளிப்பட்டது. இன்னைக்கும் எல்லாத்துக்குமே பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கு. சரி, இப்ப சமீபத்தில் திருப்புகழ் மூலமா முருகனை பார்த்தவர், உயர்ந்த நிலையை அடைந்தவர், முருகனிடமே சேர்ந்தவர் யாராவது இருந்தாரா அப்படின்னு கேட்டா, ஆமா, 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த ஸ்ரீ வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் அவர். திருப்புகழ் பாடினா எவ்வளவு உயர்ந்த நிலைக்கு போலான்னு உதாரணம் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான். அவருடைய உண்மையான பெயர் அர்த்தநாரி. அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்துச்சு. பழனிமலைக்கு வந்து முருகனோட பிரசாதம் சாப்பிட்டது மூலமா அந்த நோய் அவரை விட்டு முற்றிலுமா நீங்கிச்சு. அதனால பழனிமலையிலே தங்கி கோயிலோட பணியெல்லாம் கவனிக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் ஒரு பெண் திருப்புகழ் பாடுறதை கேட்டு தானும் திருப்புகழ் பாடணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் இவருக்கு தமிழ் படிக்கவோ எழுதவோ தெரியாது. ஆனால் murugan கிட்ட இருந்த பக்தியினால், அவரை நினச்சி திருப்புகழ் பாடணுங்கிற ஆசையினால் தமிழை கற்றுக்கிட்டு கஷ்டமான திருப்புகழில் தேர்ச்சி அடைஞ்சார். இவர் திருப்புகழ் பாடின பயனா முருகப்பெருமான் இவருக்கு கனவுல காட்சி கொடுத்தார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, திருப்புகழ் பாடினா நிச்சயம் முருகப்பெருமான் கனவுல காட்சி கொடுப்பார். அதுக்கப்புறம் ஒரு நாள் இவருக்கு ரமண மகரிஷியை பார்க்கணுன்னு ஆசை வந்துச்சு. திருவண்ணாமலைக்கு போய் கந்தாசிரமத்தில் ரமண மகரிஷியை பார்த்தார். இவரை பார்த்த ரமண மகரிஷி உடனே கீழே இறங்கி போ அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஏன்னு தெரியலை. கீழே இறங்கி போனால் அங்கே சேஷாத்ரி சுவாமிகள் நிற்கிறார். இவரை பார்த்த உடனே சேஷாத்ரி சுவாமிகள், திருப்புகழ் தானே உன்னுடைய மந்திரம், அந்த திருப்புகழ் வேதங்களுக்கும் உபனிஷத்துக்கும் இணையானது, இந்த திருப்புகழ் ஒன்று போதும் உனக்கு எல்லாமே கொடுக்கும். இப்போ உடனே நீ வள்ளிமலைக்கு போ, அங்கே நீ திருப்புகழை பரப்பு அப்படின்னு சொன்னார். வள்ளிமலைக்கு போன இவர் திருப்புகழ் மூலமாக பிரசித்தி அடைஞ்சார். எல்லாரும் திருப்புகழ் பாடணும்னு பாராயணம் பண்ண கற்றுக் கொடுத்தார். முருகப்பெருமானோட மனைவியான வள்ளியம்மா அடிக்கடி வந்து இவரை திருப்புகழ் பாட சொல்லி கேட்பாங்களாம். அவங்களும் பாடுவாங்களாம். திருப்புகழ் மூலமாகவே உடம்பில் உள்ள 6 ஆதாரங்களையும் இயக்கி உயர்ந்த யோக சாதனையை செய்ய முடியும்னு சொன்ன இவர் அதை செஞ்சும் காட்டினார். யோகத்தில் உயர்ந்த நிலையான நிர்விகல்ப சமாதியை இவர் கைவர பெற்றார். அதன் மூலமாக முருகப்பெருமானை பார்த்து அவரை உணர்ந்து பெரும் பேறு பெற்றார். இப்படி திருப்புகழ் ஒன்றினாலேயே முருகப்பெருமானை அடைய முடியும்னு நமக்கெல்லாம் நிரூபிக்க தான் கந்தப்பெருமான் இவரை படைச்சிருக்கணும். இதுக்கெல்லாம் மேலே அருணகிரிநாதரோட வாக்கு என்ன தெரியுமா? நினைத்ததும் அளிக்கும், மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கரு வறுக்கும், நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். அதாவது நினைத்தது எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது முருகப்பெருமான் வேணும்னு நினச்சி நீங்கள் பாடினா முருகப்பெருமான் கிடைப்பார். இல்லை உங்களுக்கு நோய் ஏதாவது போகணும்னு நினச்சி பாடினா உங்களுக்கு அந்த நோய் முற்றிலுமாக குணமடையும். இல்லை செல்வ செழிப்போட வாழணும்னு நினச்சி திருப்புகழை பாடினீங்கன்னா அதுக்குண்டான சூழ்நிலை எல்லாமே உருவாகும். மகான்களோட வாக்கு என்றைக்குமே பொய்யாகாது. சரி, இந்த திருப்புகழை எந்த நேரத்தில் பாடுறது, எத்தனை தடவை பாடுறது, இதுக்கான விளக்கத்தை அடுத்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.